எல்லாருமே உழைப்புல ரெண்டு விஷயம் இருக்குது, உடல் உழைப்பு, மூளை உழைப்பு. சோ சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் அவர் இந்த ஜென்மத்தில் உடலாலே அதிகம் உழைக்க வேண்டி இருக்குமே தவிர அவரால் மூளையால உழைக்க முடியாது. தலைமை பொறுப்பு, முதல் மதிப்பெண், அதே போன்று அதிக விருது பெறுதல், இது எல்லாமே கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அதனால தான் அந்த பலகையை அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா சூரிய பலகைன்னு சொல்லி தனியாவே வைப்பாங்க. அந்த பலகை பேரே சூரிய பலகை. செம்பருத்தி விதமான பூக்கள் பூத்திருக்குன்னா அங்க சூரியன் உச்சமாயிருக்காருன்னு அர்த்தம். இப்படி முகப்பை வைத்தே நாம் அந்த வீட்டில் உள்ள கிரகம் எதுன்னு முடிவு செஞ்சிடலாம். நல்லா புரிஞ்சுக்கணும், வீட்டினுடைய அகலம் எதுவோ அதை பொறுத்து தான் நீங்கள் கிழக்கில் என்ன பண்ணணும், காலியிடம் விட வேண்டும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நிறைய பேருக்கு தொழில் அதிபர் ஆகணும், ஆண்டர்பிரினர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, கனவு, லட்சியம் இருக்கும் இல்லையா? ஆனா எவ்வளவுதான் விழுந்து விழுந்து நம்ம தொழில நேர்த்தியோடு செயல்பட்டாலும் கூட வெற்றி அப்படிங்கிறது பலருக்கும் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே வெற்றி கிடைச்சாலும் அது சாதாரண வெற்றியா தாங்க இருக்கு. உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி கிடைச்சா எப்படி இருக்கும்? அது சாத்தியமா? அதுக்கு நம்ம என்னங்க பண்ணணும்? அதுக்கும் நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கும் நம்ம வசிக்கின்ற வீட்டிற்கும் கூட ஏதாவது ஒரு சம்பந்தம் உண்டா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நீங்க உங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல எவ்வளவோ பிரம்மாண்ட உச்சத்தை தொட்ட தொழில் அதிபர்களை பார்த்திருப்பீங்க, அவங்க கூட பேசியிருப்பீங்க, நிறைய நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க சார். ஸோ அதுல உங்களுடைய ரிசர்ச் ஓரியன்டா இந்த கேள்வி நான் கேட்கிறேன். நாங்களும் நாங்க செய்கின்ற தொழில் எதுவாக இருப்பினும் அதில் உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றியை தொடணும், அந்த பிராண்ட் ப்ராடக்ட்டுக்கே பிராண்ட் அம்பாசிடரா நாங்க எல்லாம் இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது வழி இருக்கா? இதுக்கும் வாஸ்துக்கும் கூட சம்பந்தம் இருக்கா சார்?
நிச்சயமாமா. பொதுவா தொழில் முறை அப்படின்னு கேட்டுட்டீங்க, தொழில்ல பிரம்மாண்டமாகணும்னு கேட்டுட்டீங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ தொழில்காரகன் யார் அப்படின்னா சனி பகவான். தொழில்காரகன் யாரு? சனி பகவான்.
சனி பகவான்.
நாம் செய்த karma வையே இந்த ஜென்மத்தில் என்னவாக செய்கிறோம்? தொழிலாக எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு ஹார்ட் ஒர்க், இன்னும் ஒன்னு ஸ்மார்ட் ஒர்க். நான் சொல்றது புரியுதுங்களா? சோ எல்லாருமே தொழில்னா கடினமா உழைங்கப்பா, அப்பதான் வந்து மகாலட்சுமி வரும், உழைப்புக்கு தான் மகாலட்சுமி வரும், இப்படியெல்லாம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா பிராண்டாகி இருக்கிறவங்க உழைப்பித்திருக்கிறார்களா, உழைத்திருக்கிறார்களான்னா அது ஒரு கேள்விக்குறிதான். எல்லாருமே உழைப்புல ரெண்டு விஷயம் இருக்குது, உடல் உழைப்பு, மூளை உழைப்பு. உடல் உழைப்ப ஹார்ட் ஒர்க்குன்னும் மூளை உழைப்ப ஸ்மார்ட் ஒர்க்குன்னும் நாம சொல்றோம். ஓகேவா? இந்த ஹார்ட் ஒர்க்குக்கு உரிய பிளானட் வந்து செவ்வாய். சோ சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் அவர் இந்த ஜென்மத்தில் உடலாலே அதிகம் உழைக்க வேண்டி இருக்குமே தவிர அவரால் மூளையால உழைக்க முடியாது. இந்த அமைப்பு ஒரு மனிதனை அடிமை தொழிலேயே நிறுத்தி வைக்கும். அடுத்து சனியோடு சூரியன். சூரியன் என்பது வந்து ஸ்மார்ட் ஒர்க். இது வந்து உடல் உழைக்காமல் மூளை உழைக்கக்கூடிய திறனை அதிகப்படுத்தும். அப்போ முதலாளியாவது சூரியன் karma இருக்கவங்களுக்கு தான் முதலாளியே தவிர செவ்வாய் karma இருப்பவர்கள் கடினமான உழைப்பாளி அப்படின்னு தான் நம்ம என்ன பண்ணணும், சொல்லணும். அப்போ உங்களுக்கு உடல் வேலை செய்கிறதா மூளை வேலை செய்கிறதா, இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். பிரைனை ஸ்மார்ட்டா ஆக்டிவேட் பண்ற எல்லாருக்குமே அவங்க வீட்டுல கிழக்கு திசை வலுவாக இருக்கும்னு அர்த்தம். தலைமை பொறுப்பு, முதல் மதிப்பெண், அதே போன்று அதிக விருது பெறுதல், இது எல்லாமே கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இப்போ கிழக்கில் காலியிடம் இருக்கின்ற பட்சத்தில், அதே போல கிழக்கு வாசல் வைத்து அதன் மீது கஜலட்சுமி உருவம் பொறித்திருக்கக்கூடிய அமைப்பும் கட்டாயமா ஒரு மனிதனுடைய வீட்டுல சூரியத்தன்மையை அதிகப்படுத்தும். ஒரு வீட்டுல சூரியன் உச்சமாகி இருக்கிறதோடைய நற்பலன் என்னன்னா, கிழக்கில் காலியிடம், மேற்கை விட அதிக காலியிடம், அதே போல தலைவாயிலில் கஜலட்சுமி வைத்திருப்பது, வீட்டினுடைய வலது ஜன்னல், வீட்டில் எரியக்கூடிய மின்விளக்கு, இது எல்லாமே என்ன, சூரியனுடைய காரகத்துவம். புரியுதுங்களா?
கஜலட்சுமிக்கு சூரியனுக்கு என்ன சம்பந்தம் சார்?
அதாவதுமா 8 லட்சுமிகள் இருக்காங்க இல்லையா, இந்த 8 லட்சுமியில கஜலட்சுமி சூரியனை குறிப்பவள். அதுல குறிப்பா கஜலட்சுமி வெறும் கஜத்தோடு தான் இருப்பா, கையில எந்த குறியீடும் இருக்காது, அபயவரத ஹஸ்தத்தோடு மட்டும்தான் காட்சி கொடுப்பாங்க. இந்த கஜலட்சுமிக்கு 2 விஷயம் இருக்கு, பெருமூளை சிறுமூளைன்னு 2 விஷயம் இருக்குது. இதுல சிறுமூளை இருக்கு பாத்தீங்களா, அந்த சிறுமூளையை வந்து ஆக்டிவேட் பண்றவதான் கஜலட்சுமி. அப்ப என்னன்னா ஒவ்வொரு 8 லட்சுமிக்கும் உடம்புல ஒவ்வொரு அவயங்கள் இருக்கு. அதுல சிறுமூளையை குறிப்பவள் வந்து கஜலட்சுமியாக இருக்கிறாள். மத்த மூளையெல்லாம் சொல்ல நமக்கு நிறைய டைம் ஆகும், அதனால சிறுமூளை, அதை சிறுமூளையை குறிப்பவள் யாருன்னா கஜலட்சுமி.
ஆமா, அதை தனி எபிசோடா பண்ணலாம்.
அதனால தான் அந்த பலகையை அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா சூரிய பலகைன்னு சொல்லி தனியாவே வைப்பாங்க. அந்த பலகை பேரே சூரிய பலகை. அப்ப சூரியனுக்கும் கஜலட்சுமிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அப்ப சூரியனாலே நம்ம பிரைன்.
புரியுதுங்களா? இப்போ தலைவாசல் என்பது நம்மளுடைய முகப்பகுதி. புரியுதுங்களா? சோ மூளையை குறிப்பது கஜலட்சுமி, கண்களை குறிப்பது வலது ஜன்னல் இடது ஜன்னல் சூரியன் சந்திரன், வாயை குறிப்பது தலைவாசல் ராகு. சோ இப்ப முதல் பாவம் இரண்டாம் பாவத்தினுடைய முகப்பு தோற்றம் தான் வீட்டுடைய முன்வாசல். அப்போ முன் வாசலுக்கும் நம் முகத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அப்ப வீட்டுடைய முகப்பை வச்சே அந்த வீட்டில் உள்ள மனிதர்களுடைய அறிவுத்திறனை முடிவு பண்ணிடலாம். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப வீடோடைய முகப்பு பாழடைஞ்சு இருந்ததுன்னா அந்த வீடு சனியினுடைய பார்வை இருக்க ஒரு லக்னத்துக்குன்னு அர்த்தம். அந்த வீடு கரடு முரடா முடிக்கப்படாம இருக்குன்னா அந்த வீட்டுல பெரிய நோயாளி இருக்கார், செவ்வாய் இருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த வீடு மிக கலநயத்தோட இருக்குன்னா அங்க சுக்கிரன் இருக்காருன்னு அர்த்தம். அந்த வீடு மிகப்பெரிய பங்களா மாதிரி அரச பதவியோடு செம்பருத்தி விதமான பூக்கள் பூத்திருக்குன்னா அங்க சூரியன் உச்சமாய் இருக்காருன்னு அர்த்தம். இப்படி முகப்பை வைத்தே நாம் அந்த வீட்டில் உள்ள கிரகம் எதுன்னு முடிவு செஞ்சிடலாம். இப்போ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப முகத்தை வைத்து ஒரு மனிதன் குணத்தை கண்டுபிடிக்கக்கூடியது சாத்தியம்னா முகத்துக்கு இணையான பகுதி வீட்டினுடைய முகப்பு, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சோ அதன் அடிப்படையில வீட்டினுடைய கஜலட்சுமிக்கும் நம் சிறுமூளைக்கும் தொடர்பு இருக்கிறது. அதனால நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கும் சிவாலயம், இன்றைக்கும் பெரிய பெரிய நகரத்தார்கள் கட்டிய அரண்மனை வீட்டுல வாயிலேயே திருநிலை தெய்வம்னு வச்சிருப்பாங்க. அது வைக்காம ஒரு பூசை கூட நடக்காது. இன்னைக்கும் சிவாலயத்தினுடைய அந்த கர்ப்ப கிரகத்தின் மேல பார்த்தா கஜலட்சுமி இருக்கும், எல்லா வாயிலையுமே இருக்கும். இதற்கு தான் ஆதாரம். அதனாலதான் பிரணவ வாஸ்துவை ஆகம முறை வாஸ்து, பழங்காலத்தை பின்பற்றியதை திருப்ப புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய வாஸ்துன்னு நம்ம சொல்றோம். சித்த மருத்துவம் எப்படி இப்ப மீண்டு எழுந்திருக்கிறதோ அது போல பிரணவ வாஸ்துவும் இனி மீண்டு எழும். ஏன்னா பழமையை புகுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் அதனுடைய கான்செப்ட்மா. அப்போ இந்த இடத்துல இந்த அமைப்பு யாரு வீட்டில் இருக்கிறதோ அங்க வந்து சூரியன் வந்து உச்சமடைவார். அந்த வீட்டில் இருப்பவர்கள் அனைவருமே புகழ்பெற்ற மனிதர்களாக இருப்பார்கள். இப்ப நிறைய பேர் இந்த கிழக்குல இருக்க காலி இடத்தை எப்படி தப்பு பண்றாங்கன்னா நிறைய விட்டுடுறாங்க. வடக்கு கிழக்கு காலி இடம்னு என்னன்னா வீடை சின்னதா கட்டிட்டு இடத்த அதிகமா விட்டுடுறாங்க. இப்ப வீடு 40க்கு 60 கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேம்மா, அந்த வீட்டினுடைய அகலம் எவ்வளவோ 60 அடி அகலம்னா 62 அடி அகலம் வந்து நம்ம ஃப்ரீ ஸ்பேஸ் விடலாம். வீட்டுக்கு அளவுக்கு இணையான ஃப்ரீ ஸ்பேஸ் விடணும். அதை தாண்டி 120 அடி விட்டுட்டீங்கன்னா அந்த மனிதர் வீட்டுல ஆளுமை செய்ய முடியாது. அது சூரியன் ராகுவாக மாறிவிடும். சோ காலி இடத்தை கூட வீட்டினுடைய அளவை பொறுத்து தான் வடக்குலையும் கிழக்குலையும் விடணும். மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா வடக்கு கிழக்குல நிறைய இடம் இருந்தா நல்லது தானே அப்படின்னு என்ன பண்ணிடுவாங்கன்னா ரொம்ப அதிகமா விடுறது தோஷத்தை உருவாக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். வீட்டினுடைய அகலம் எதுவோ அதை பொறுத்து தான் நீங்கள் கிழக்கில் என்ன பண்ணணும், காலியிடம் விட வேண்டும். வீட்டினுடைய அகலத்தை விட அதிக காலியிடம் இருந்தால் வீட்டு தலைவன் வீட்டிலிருந்து என்ன செய்ய முடியாது, வாசம் செய்ய முடியாது, வெளிநாடு போயிடுவார்.
அதனால இவ்வளவு விஷயம் அதுல இருக்கு. ஏன்னா காம்பவுண்ட் போடுறதுலதான் இவ்வளவு பிரச்சனையும் வருது. அந்த காலத்துல காம்பவுண்ட் வந்து கிடையாது. காம்பவுண்ட் போட்டா இதெல்லாம் கண்டிப்பா என்ன பண்ணணும், பார்க்கணும்.
காம்பவுண்ட் போடாம கட்டக்கூடாது இல்ல சார்? ஆனா
கண்டிப்பா கட்டக்கூடாதுமா, இந்த காலத்துல முடியாது. அதனாலதான் அதை கவனிச்சு கட்டணும்னு சொல்ல வரேன். அந்த காலத்துல எல்லாம் பறந்து விரிந்த நிலப்பரப்பு, அதனால அதுல எந்த பிரச்சனையும் நடக்கல. இப்ப செப்டிக் டேங்க்ல இருந்து நீர்நிலை தொட்டியிலிருந்து, புரியுதுங்களா, ஒவ்வொன்றும் தனித்தனியா வீட்டுக்கு வீடு தேவைப்படுது. அதனால காம்பவுண்டோடைய தேவை வாஸ்துவில் முக்கியமாகிறது. இதுதான் கான்செப்ட். அப்போ இந்த அமைப்பு கஜலட்சுமி, கிழக்கில் வீட்டுக்கு இணையான கிழக்கு காலியிடம், இதெல்லாம் இருக்கும் பொழுது அந்த மனிதர் புகழ்மிக்க மனிதராகவே இருக்காருமா. ஒரு வீட்டோடைய முகப்பையும் வீட்டுல கிழக்குல இருக்கக்கூடிய பாகத்தையும் நம்ம வச்சே முடிவு பண்ணிடலாம். அப்போ மேற்கு அதிக காலியிடம் இருந்து கிழக்கு கம்மியா இருந்தா அந்த வீட்டுல ஹார்ட் ஒர்க், அந்த வீட்டுல இருக்க மனிதன் அடிமை தொழில். மேற்கு கம்மியா இருந்து கிழக்கு அதிக காலியிடம் இருந்ததுன்னா அந்த வீட்டுல உள்ள மனிதர் ஸ்மார்ட் ஒர்க். புரியுதுங்களா? சோ மேற்கு அதிகப்படுத்தினீங்கன்னா நீங்க முதலாளியாக முடியாது, தொழிலாளி தான். உங்க மூளை வந்து சிந்திக்காது, உடம்பால உழைக்கிறத மட்டும்தான் விரும்பும். ஆனா மேற்க குறைச்சிட்டு கிழக்கு அதிக காலியிடம் விட்டீங்கன்னா நீங்க தான் ஸ்மார்ட் ஒர்க். சோ நீங்க முதலாளியாகி உங்களுக்கு கீழே 1000 தொழிலாளிகளை என்ன பண்ணலாம், வைத்து ஆளுமை செய்யலாம். சோ இடம் விடுவதை பொறுத்து நீங்க ஹார்ட் ஒர்க் பர்சனா ஸ்மார்ட் ஒர்க் பர்சனா நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அரசியல்வாதியா ஸ்மார்ட் ஒர்க், மேனேஜரா ஸ்மார்ட் ஒர்க். ஸ்மார்ட் ஒர்க் இல்லாம யாராலுமே முதலாளியா இருக்க முடியுமாமா? முடியாது. அப்போ கடினமாக ஒருத்தவங்க உழைக்கிறாங்க. அப்துல் கலாம் ஐயாவே பேப்பர் போட்டவர் தான், அவர் கடினமா உழைச்சவர் தான். ஆனா அந்த பேப்பர் போட்டு பேப்பர் கம்பெனியா மாத்தணும்னா அங்க ஸ்மார்ட் ஒர்க் வேலை செய்யணும். கடின உழைப்பிலிருந்து தான் ஸ்மார்ட் ஒர்க்கே என்ன பண்ணுது, தொடங்குது. ஆனா நான் உழைச்சிக்கிட்டு மட்டும்தான் இருப்பேன்னா அங்கதான் karma வேலை செய்யுது. புரியுதுங்களா? உழைக்கிறதுல இருந்து ஸ்மார்ட்டா திங்க் பண்ணா உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்கு. அப்படி திங்க் பண்ண வைக்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய கஜலட்சுமியும் வீட்டில் கிழக்கில் உள்ள இடமும். இதை கரெக்டா சூரிய வெளிச்சத்தினுடைய வாசம் வீட்டில் இருக்கும்போது நிச்சயமாக புகழ் பெற்ற மனிதராகவே இருப்பார். தொழிலில் வெற்றி பெற்றே தீர்வார்.
இப்ப நீங்க சொன்ன இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து வீட்டுக்கு மட்டும் தானா இல்ல அந்த கம்பெனிக்கும் பொருந்துமா?
கம்பெனிக்கும் பொருந்தும், வீட்டிற்கும் பொருந்தும். ஆனா எந்த இடத்தில் அதிகம் இருக்கிறாரோ அந்த இடம் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து அவருடைய ஆளுமை திறன் இருக்கும். வீட்டுல 2 மணி நேரமா கம்பெனியில 8 மணி நேரம்னா கம்பெனியை தான் பார்க்கணும். வீட்டுல அதிக நேரம் அவருடைய ஸ்பென் இருக்குன்னா வீட்டை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும். இந்த உடலும் மனசும் எந்த இடத்தை ஒடுங்கி இருக்கிறதோ அந்த வாஸ்துவாகவே அதனுடைய கண்ணோட்டமாகவே அவர் செயல்படுவார்.
அற்புதம் சார். இப்ப வீடும் கம்பெனியும் ஒன்னா இருக்கு அப்படின்னாக்கா அவங்க என்ன பண்ணலாம் சார்?
ரெண்டுமே ஒரு கிட்டத்தட்ட வந்து வீட்டோடைய மனையோடைய அமைப்பு எப்படியோ அப்படிதான் அவங்களும் செயல்படுவாங்க.
அதனால ஒண்ணும் பாதிப்பெல்லாம் வராது இல்லையா?
பாதிப்பெல்லாம் இல்லை, பாதிப்பெல்லாம் இல்லை.
அற்புதமான விளக்கம் சார். எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையுடைய ஆதி முதல் அந்தம் வரை ஒவ்வொரு பாகமாக சரியான விளக்கம் கொடுத்து அதற்கான சயின்டிபிக்கான ரீசன், ஜோதிட ரீதியான தீர்வு, அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து அதற்கு என்னென்ன காரணிகள் சொல்லியிருக்காங்க அதையும் எங்களுக்கு சொல்றீங்க. அது கூடவே இன்றைய வாஸ்து நிலைப்படி அதை எப்படி மாற்றி அமைத்துக் கொள்ளலாம், என்னென்ன சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணினா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறதையும் எங்களுக்காக தெளிவான விளக்கமா கொடுக்குறீங்க சார். சார், உங்ககிட்ட இருந்து நாங்க இதெல்லாத்தையும் கத்துக்கணும்னு ஆசைப்படுறோம் சார், அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாமா. இப்போ கஜலட்சுமி பற்றி எப்படி சூட்சமங்கள் சொன்னேனோ, கிழக்கு திசை பற்றி எப்படி சூட்சமங்கள் சொன்னேனோ, அதுபோல விதியில் வலிந்த நிலையை நெளிந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைவருக்குமே ஒரு மாற்றம் கொடுப்பது பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு. இதில் நவகிரகத்தினுடைய குணம் முதற்கொண்டு வாழ்வில் விதியை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய அத்துணை நிலையும் இந்த வகுப்பில் நடத்தப்படுகிறது. இது தொழில்முறை பயிற்சி வகுப்பு கிடையாது. ஆனால் இதை நீங்கள் கற்றுக்கொண்டால் தொழில் முறையாகவுமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு முழுமையாக முதலில் உங்கள் விதியை நீங்கள் இயக்கிக்கணும். நம்ம மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது நம்ம சரியா இருந்து சொல்றது தான் கரெக்டா இருக்கும். அதற்குரிய அடிப்படை வகுப்பு இது 5 நாள் நடக்கிறது, சென்னையில நடக்கிறது. செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை 5 நாள் நடைபெறக்கூடிய ஒரு வகுப்பு. இது தங்கிதான் படிக்கணும். இந்த வகுப்பில் யோகா, ஆன்மீக சொற்பொழிவு, அதே சமயத்தில் பண்டைய முறையில் மக்கள்கள் எப்படி பணத்தை ஈர்த்தார்கள், அதற்கான குறியீடு என்ன, வாஸ்து மனித விதியை எவ்வாறு நிர்ணயிக்கிறது என்ற மேற்பட்ட மிக முக்கியமான வாஸ்து துல்லிய ரகசியங்களை நீங்க அழகா தெரிந்துக்கலாம். அதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்பு. இந்த வகுப்பு கட்டணத்திற்கு உட்பட்டது. இதற்கு முன்பதிவு செய்ய வேண்டிய எண் அப்படின்னு பார்த்தோம்னா 63
82657512.
இந்த நம்பருக்கு வந்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அதே போன்று இந்த வகுப்பில் இணைபவருக்கு வாழ்நாள் முழுவதும் அன்றாடம் வழிகாட்டக்கூடிய செயல்களை சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலமும் நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் சிவஸ்கந்தா மாணவராக மாறி உங்கள் விதியை மாற்றிக்கொள்ளுங்கள்.
மக்களே, இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. மீண்டும் ஒரு முறை நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. 6382657512. அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகன்.